என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.
என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க? எனக்கு சீரியஸாக புரியல. ஒருத்தன் என்னடானா வந்து சிபிஐ விசாரணைக்கு போனதுக்கு அண்ணன் மூஞ்சி மாறிடுச்சு, கெட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறிட்டு இருக்காருன்றான். இன்னொருத்தன் என்னடானா வந்து இவன் தான் ஏதோ கொஸ்டின் பேப்பர் ரெடி பண்ண மாதிரி உருட்டா உருட்டினுங்கிறான். நீ நியூஸ் மீடியாவா இல்லை தேவையில்லாத மீடியாவான்றது எனக்கு சீரியஸாக தெரியல. உண்மையாக போடுங்கடா, எதுக்குடா சும்மா வந்து சீண்டிட்டு இருக்கீங்க? உனக்கு கண்டென்ட் கிடைக்கலன்னா இதான் போடுவியா? அப்புறம் அப்புறம் போட வேண்டியதானே, எல்லா சாங்ஸும் எல்லா இதுவும் படமும் எடுத்து போட வேண்டியதான். அதுக்கு மட்டும் வந்து இது பண்ணுறீங்கல்ல, இதுக்கு ஏன்னா வரீங்க அப்படின்ற மாதிரி தான் கேஸ் இருந்தது. இவனுங்க பண்ணுற கேவலமான விஷயமும் ஒரு சில முக்கியமான விஷயமும் இந்த வீடியோவில் நான் பேசணும்னு நினைக்கிறேன். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சிபிஐ என்கொயரி என்னென்ன கேள்வி கேட்டாங்க, விஜய் அவர்கள் என்னென்ன பதில் சொன்னான்னு சொல்லி இருநூறு விதமான ஊடகம் இருநூறு விதமான செய்தி பரப்புறான்.
ம்
நியூஸ் கார்டாவே வந்துச்சு.
நியூஸ் கார்டு செய்தி எல்லாம் போடுறாங்க. நான் என்ன கேட்கிறேன், விஜய் அவர்களிடம் சிபிஐ கேட்கக்கூடிய கேள்வியை இந்த கேள்வி கேட்க போறேன்னு உங்கள்கிட்ட கொஸ்டின் பேப்பர் கொடுத்துட்டு போனாங்களா
கேளுங்கண்ணா, நல்லா கேளுங்கண்ணா.
கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆயிருச்சா?
கேட்கிறேன். ஏன்னா உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போனாங்களா இல்ல விஜய் அவர் என்னென்ன பதில் சொன்னாரு உனக்கு எப்படி தெரியும்? என்ன தெரியும்? நீ அங்க என்ன என்னவா இருந்த? நீ மைக்கா இருந்தியா இல்ல துண்டா இருந்தியா என்னவா இருந்த?
அவனுங்க அவனுங்க என்னவா இருந்தானுங்க நான் இப்போ இங்கே எடிட்டிங்ல போட்டு காட்டுறேண்ணா.
நல்லா
முதல்ல ஹார்ட்ஒர்க் கமிஷனுக்காக நாலு நாள் பாடம் இந்த சான்ஸை நீங்கள் மிஸ் பண்ணிடுங்க. ஸோ வர பத்தாம் தேதி வர பத்தாம் தேதி.
கேட்டுருவேன் நான். அப்போ சிபிஐ என்ன கேள்வி கேட்டதுன்னு சிபிஐக்கு மட்டும் தான் தெரியும்.
எக்ஸாக்ட்லி.
ஆமா, ரொம்ப கான்பிடென்ஷியல்.
புரியுதுங்களா? ரொம்ப ரொம்ப கான்பிடன்ஷியல். விஜய் அவர்கள் என்ன பதில் சொன்னான்றது யாருக்குமே தெரியாது. ஏன்னா அங்க உள்ள நடக்கிற சமாச்சாரம். ஆனால் இந்த இருநூறு ரூபாய் வாங்கிக்கிட்டு எவ்வளவு பேர் இங்க அவதூறு பரப்புறாங்களோ அதே போல இருநூறு ஊடகம் ஒருத்தவங்களுடைய தலைமையில உட்கார்ந்துட்டு விஜய் அவர்களுக்கு எதிராக ஒரு பொய்யான செய்தியை ஒட்டு மொத்தமா பரப்புறாங்க தம்பி. இதுல இந்த கூட்டத்துல திருநிதி குடும்பம் சேர்ந்துருச்சு.
இந்த வீடியோ இப்படி பார்க்கக்கூடாது, டூ எக்ஸ் ஸ்பீடில் பார்க்குறேன் வாங்க. ஆடு ஆடு. ம் ஆறாரோ ஆடிறாரோ. ஆ ஆட சொன்னா என்னடா ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்கா? ஐயோ காய்ஸ், பைத்தியம் ஆடுது, ஏதோ பைத்தியம் மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கு கைஸ். ஆ தனியாக கையை ஆட்டிகிட்டு இருக்கு பாருங்க. ஐயோ சீரியஸ்லி எனக்கு இது வந்து நிஜமாவே இவரோட மேரேஜா இல்லை சீரியஸாக எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பாரு, என் பையன் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருப்பாரு, அவர் தான் தலை ஃபேனு, ஆனால் அவர் பையனையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருப்பாரு. அது எந்த விதத்தில் வந்து நியாயன்றது எனக்கு தெரியல. அவர் பையனை வந்து காமிச்சிருப்பாரு, அவர் பையனாக அதை காமிச்சிருப்பாரு. ஸோ இது வந்து மேரேஜ் வீடியோவான்றது எனக்கு அஃபிஷியலாக தெரியல. ஸோ என்னாலும் இது மேரேஜ் வீடியோன்னு சொல்ல முடியல. இவர் ஏதோ பைத்தியம் மாதிரி ஆடிக்கிட்டு இருக்காரு, அதை தான் நம்மளால சொல்ல முடியுது. தாவேக்கா நான் தாக்கா, ஓ my God.
Wait a minute.
லிரிக்ஸை note பண்ணுங்க.
Who are you?
ரிப்பீட் மோட்ல நான் போட்டுக்கிட்டு இருக்கேன் கைஸ் இதை. தாவேக்கா நான் தான்க்கா, முடிஞ்சு போச்சு. வரலனாலும் நீ தானே வின்னு.
அதான் இந்த சட்டத்தை இன்னும் ஒரு நாலு வருஷம் கழிச்சு போடுவீங்களான்னு பாக்கணும்.
ஐயா ஐயா நாங்கள் நாலு வருஷம் போடுறது இல்லை, நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு வருஷமாவது போடுங்க. நாங்கள் நாற்பது வருஷம் இல்லை நூறு வருஷம் ஆனாலும் இந்த சவுண்டு தான் ஐயா. அசிங்க அசிங்கப்படும் தருணம் வரப்போகிறது.
அது அவரும்.
போடவேணா, waste moment guys, literally. Guys guys இப்போ நான் போடுற வீடியோ டிஸ்க்ளைமர் மாதிரி சொல்லிடுறேன். இது ஜஸ்ட் ஃபார் ஃபன்னான ஒரு டப்பான ஒரு வீடியோ தான். இது ஒரிஜினல் வீடியோ கிடையாது. ஸோ வந்து யாரும் ஏகே ஃபேன்ஸ் போட்டு என்னை போட்டு அடிக்காதீங்கப்பா.
அனி, என்னோட கேம்பா ப்ரொமோஷன் பார்த்தியா? இப்போ எல்லாருமே கலாய்க்கிறாங்க. <laughs> அப்போ இவர் நம்மளுடைய செவனை பேடு பார்க்கல போல இருக்கு. பேசாமல் நம்மளே சொல்லிடுவோமா, உங்களுக்கு முன்னாடி நான் பண்ணியிருக்கேன்னு. செவனை பேடு பண்ணியிருக்கேன். கேட்கல, செவனப்புக்கு ப்ரொமோஷன் பண்ணியிருக்கேன் நான். ஓ அப்படியா அனி? எனக்கு செவனப் சுத்தமாக பிடிக்கல. I don't like it. Yeah, Campa is the best. என்னடா இவர் கேம்பா தான் பெஸ்ட்டுங்கிறாரு. ரெண்டுமே உடம்பு கெடுதல் தான். இதில் இவர் கேம்பா தான்
நீங்க ரெண்டு பேரும் இதை டிஸ்கஸ் பண்றீங்களா, அதுதான் எனக்கு ரொம்ப கெடுதலா இருக்கு.
பெஸ்ட்டுங்கிறாரு. அப்போ நான் செவனப் என்ன பண்ணுறது? கேம்பா குடிச்சா தெம்பாக இருக்கலாம் அனி, செவனப்லாம் செட் ஆகாது. <laughs> நமக்கு கேம்பெல்லாம் செட் ஆகாது தலை.
ம்.
நமக்கு எப்போவுமே செவனப்பு தான். பிரியாணி சாப்பிட்டதுக்கப்புறம் நான் வந்து செவனப்பு தான் குடிப்பேன். சீக்கிரமாக ஜீரணம் ஆகும் எனக்கு. அண்ணா எனக்கு பசிக்குது, பிரியாணி ஏதாவது இருக்காண்ணா உங்ககிட்ட? இல்லையா? ஓகே. ம் பேசாமல் இவர்கிட்டே கேட்டுருவோமா பிரியாணி?
ஆமா, தலை நல்லா பிரியாணி செய்வாரு, சூப்பரா கேளுங்க.
ஐயோ வேணாம், இப்போ கேட்டால் கேம்பா குடிக்க சொல்லுவார், எதுக்கு வம்பு.
நல்லா இருந்ததுடா, நல்லா இருந்தது. பத்ரி மூவில விவேக்கு அப்புறம் அடுத்தது இந்த டப்பு தான் செம்மையா இருக்கு.
சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும். குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும்.
ஃபர்ஸ்ட் நான் ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த பர்சனை வந்து வெட்டுறாங்க சம் பொருள் மூலியமாக. அதை நான் சொல்ல விரும்பலை, அது பார்த்தா எல்லாருக்குமே தெரியும். ஸோ வந்து இப்போ அந்த இடத்துல இருந்த மக்கள் வந்து உடனே ரியாக்ட் பண்ணி கட்டையை தூக்கி அடிக்க வந்து அது அவங்கள நாயை துரத்துற மாதிரி தெருத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு பெரிய அப்ளாஸ் தான் நான் கொடுப்பேன். ஸோ அந்த நேரத்தில் என்ன ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு எனக்கு சீரியஸாக அதை பார்க்கும்போது ஓகே, கொஞ்சமாவது மனிதநேயம் இருக்குப்பா நம்ம தமிழ்நாட்டில் அப்படின்றது தான் எனக்கு பார்க்க தோணுச்சு. அண்ட் செகண்டரியாக எனக்கு என்ன விஷயம் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சுன்னா, வெட்டு வாங்கின அந்த பர்சன் வந்து முன்னாடியே வந்து ப்ராப்ளம் ஆயிருக்கு போல். அவங்களோட ரிவெஞ்ச் வச்சுட்டு அவங்க வந்து திருப்பி இவரை வந்து அடிக்க வந்திருக்காங்க. அவனுங்க ரெண்டு பேருமே போதையில் அதை பண்ணியிருக்கானுங்க. சீரியஸாக வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு ஒரு தைரியம் வருதுன்னா அவன் சாதாரணமாக அந்த தைரியத்தில் வரமாட்டான். கண்டிப்பாக ஏதாவது ஒரு போதையை போட்டு தான் அவன் வருவான். அது வந்து ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை தான். ஸோ கெட்டது பண்ணுறவன் எப்படி வேணாலும் கெட்டது பண்ணுவான். பட் இது இதுவும் ஒரு ஒன் ஆஃப் the reason அப்படின்னு இருக்கும்போது தயவு செஞ்சு ஒரு ஒரு சில விஷயம்லாம் ஒரு சில ஏஜுக்கு மேலே அதை வந்து யூஸ் பண்ணுற மாதிரி ரிஸ்ட்ரிக்ஷன்ஸை கொண்டு வாங்க. சின்ன வயசுலேயே வந்து அதை வந்து யூஸ் பண்ணி இப்படி இப்படி ஆகுறதுக்கு வந்து இது வந்து எனக்கு தெரியல, எனக்கு என்ன மாதிரியான ஐடியா கொடுக்கறதுன்னு தெரியலை. ஒரு குறிப்பிட்ட ஏஜ்க்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி கேட்டகரியில் வர இந்த போதைப் பொருட்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை கொண்டு வாங்க. ரொம்ப இயர்லியாக யூஸ் பண்ணுறதுக்கு அவைலபிளாகவும் இருக்கக்கூடாது, அதை அலோவும் பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரிலாம் கொண்டு வந்தீங்கன்னா கொஞ்சமாச்சும் இதுலேருந்து கொஞ்சம் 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 பெட்டராகும்னு நான் நினைக்கிறேன். சொல்கிறதுக்கே எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. நம்ம நம்ம நிஜமாக தமிழ்நாட்டில் தான் இருக்கோமா இல்லை ஏதாவது ரவுடி ஃபிலிம்ஸை பார்த்துட்டு இருக்கோமா அப்படின்றதே எனக்கு தெரியலை. ஏன்னா அப்படி தான் இருக்குது ஒவ்வொரு வீடியோ வரும்போதும். இப்போ தான் ரீசெண்டாக வட இந்தியர் ஒருத்தர் வந்து ரெண்டு ரெண்டு பேரோ நாலு பேரோ வெட்டினாங்க. ஸோ எனக்கு அதுலேருந்தே நம்மளால் மீண்டு வர முடியல, பயமாக இருக்குது ட்ரெயினில் போகிறதுக்கு, இல்லை இவன் இந்த மாதிரி கேட்டகரி பீப்புள்ஸை பார்க்குறதுக்கு, இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் இந்த மாதிரி ட்ரெஸ் கோட் பண்ணியிருக்கிறவங்கள பார்க்குறதுக்கே நமக்கு பயமாக இருக்குது. இப்போ அடுத்த ஒரு இன்சிடென்ட் இப்படி நடக்கும்போது எனக்கு சீரியஸாக என் என்னால் பிலீவ் பண்ண முடியல. நம்ம வந்து ஏதோ ரவுடிஸ் மூவி பார்க்குறோமா இல்லை ரவுடிஸ் வீடியோஸ் ஏதாவது பார்க்குறோமா அப்படின்றது. ஆனால் இது தமிழ்நாட்டில் ஒரு ஒரு ஆளுக்கு நடக்குது அப்படின்ற போதே எனக்கு சீரியஸாக ஒரு மாதிரி பத பதைக்குது. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு சீரியஸாக தெரியலை. மாதிரி இன்சிடெண்ட்டில் இறங்குறவங்களுக்கு ஒரு கடுமையான தண்டனை கொடுங்கய்யா. அப்படி கொடுத்தா மட்டும்தான் இந்த மாதிரி இன்சிடெண்ட் பண்ணுறவங்களுக்கு அடுத்த வாட்டி பண்ணக்கூட தோணாது, பயம் வரும். ஸோ இது இது எந்த அளவுக்கு வந்து சீரியஸாக நீங்கள் வந்து நோட்டீஸ் பண்ணி இதுக்கான ப்ராப்பர் சொல்யூஷன் ஜஸ்டிஃபை கொடுக்குறீங்களோ அப்போ தான் வந்து கொஞ்சமாவது பீப்புள்ஸ் வந்து நைட்டில் வந்து சர்வே ஆவாங்க.
இப்பவே படத்தை ரிலீஸ் பண்ணா தளபதி விஜய்னு டைட்டில் கார்டு வரும். எலெக்ஷன் அப்புறம் ரிலீஸ் பண்ணா டைட்டில் கார்டு வேற மாதிரி வரும்.
ஆக்சுவலாக நான் இப்போ நல்ல மூடில் இருந்திருந்தால் நான் பயங்கரமாக இந்த வீடியோக்கு ரியாக்ட் பண்ணியிருந்திருப்பேன். பட் என்னால் ரியாக்ட் கூட பண்ண முடியல. இதுக்கப்புறம் அந்த வீடியோ பார்த்துட்டு என்னால் ரியாக்ட் கூட பண்ண முடியல. நினச்சி பாருங்க, எலெக்ஷனுக்கு அப்புறம் விஜய் சிஎம் ஆனதுக்கு அப்புறம் இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அப்போ அவன் கேட்க போகிறான் எங்கள் அண்ணன் தான் சிஎம்ஏ அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ ரிலீஸ் ஆச்சுன்னா ஆக்டர் விஜய்லேருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் விஜய் அப்படின்னு வரும் கைஸ்.
கடந்த முறை அமித்ஷா அவர்கள் தமிழகம் வந்த பொழுது தமிழகத்துடைய பாரதிய ஜனதா கட்சியோட தலைவர் என்ன சொன்னார்? அவர் வந்து இந்த நயினார் நாகேந்திரன் அவர் என்ன சொன்னார்? இந்த நாற்பத்தி ஒரு பேர் மரணத்திற்கு காரணம் செந்தில் பாலாஜி அப்படின்னு திரு அமித்ஷா அவர்கள்.
அதுதான் எனக்கும் ஒன்றும் புரியலை. இப்போ இந்த இன்சிடெண்ட் கரூரில் நடந்தது. ஸோ அவர் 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 பிரச்சாரம் நடத்தும் போது தான் இது நடந்தது. ஓகே, அங்கே இருந்த இன்சிடெண்ட்டுக்கான காரணமான செந்தில் பாலாஜியை இன்னும் கூப்பிட்டு சிபிஐ விசாரணை நடத்தவில்லை. ஏன் நடத்தலை? அதெல்லாம் வந்து இந்த என்னது தேவையில்லாத மீடியா வந்து எதுவுமே வந்து கேட்க மாட்டானுங்க.
அப்படின்னு உக்காந்துப்பானுங்க.
முன்னிலையில் சொன்னார். இது சம்பந்தமாக தமிழக ஊடகங்கள் விவாதம் நடத்தியிருக்க வேண்டும். இது சம்பந்தமாக சம்மன் அனுப்பப்பட்டதா இல்லையான்னு கேள்வி எழுப்பியிருக்க வேண்டும். இது சம்பந்தமாக
அதை அதை நினச்சி அதை இதை வச்சு விவாதம் நடத்திருக்கணுங்க. செந்தில் பாலாஜி வச்சு விவாதம் நடத்திருக்கணும். அது என்ன விஜயை வச்சு விவாதம் நடத்துறீங்க? கொஞ்சம் பேசிதான் பாருங்களேன்.
அந்த சம்பந்தப்பட்ட நபர் கைது செய்தார் இல்லையான்னு கேள்வி எழுப்பப்பட்டிருக்க வேண்டும். இது மாதிரியாக நிறைய விஷயங்கள் நீங்கள் கேள்வி எழுப்பாமல் இன்று காலையிலிருந்து பல தவறான தகவல்களை ஊடகங்கள் பதிவு செய்து மிகவும் வருத்தத்தக்க செயல். தயவு செய்து இனிமேல் அந்த மாதிரி செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
அதாவது சி அதாவது செந்தில் பாலாஜி மேல குற்றம் இருந்தா சிபிஐ இதுக்கு முன்னாடி அவருக்கு சம்மன் அனுப்பி இருக்கணுமே, அனுப்பலையே.
அடுத்ததாக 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 அதை நீங்க ஊடகம் தான் கேட்டுக்கணும்.
இல்ல இல்ல ஊடகம் எப்படி சார் கேட்க முடியும்?
வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
விசாரணை இன்னைக்கோட முடிஞ்சிச்சா நாளைக்கு
ஓகே, இங்கிலீஷ் சொல்றேன். இது அதுக்கு ஃபர்தரா இந்த இந்த இது வரைக்கும் சம்மன் இல்லை.
ஏன் போய் செந்தில் பாலாஜி
ஸ்டேட்டஸ் மாதிரியே
சுட்டி காட்ட விரும்புறேன்.
கேளுங்களா, அவர் தெளிவாக பதில்
இருக்கு.
அதாவது கடந்த
சொல்வார். சாட்டிஸ்ஃபைடு வீடியோ கைஸ். இன்னொரு விஷயம் சொல்லணும்னு தோணுச்சு. இப்போ ரீசெண்டாக வந்து நான் ஒரு சில சேனல்ஸை நோட் பண்ணிட்டு இருக்கேன். சன் டிவி மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு சில சேனல்ஸ் மட்டும் இந்த மாதிரி இருக்குது. எனக்கு நான் சொல்லிட்டு போனால் இரநூறு ருபீஸ் சேனல்ஸ் என்னால் சொல்ல முடியாது, டைம் வந்து டியூரேஷன் இடிக்கும். ஸோ நான் ஒரு விஷயத்த நான் பார்த்தேன். என்னன்னா இந்த இந்த லிஸ்ட் ஆஃப் சேனல்ஸில் மட்டும்தான் நம்ம விஜயனா பற்றி பேசல. ஜெமினி பாருங்க கைஸ், சூர்யா பாருங்க கைஸ், இந்த சேனல்ஸ்லாம் பாருங்க கைஸ். அந்த லாங்குவேஜ் மூவில அந்த லாங்குவேஜ் வரல, விஜயனா படம் மட்டும் தமிழ் லாங்குவேஜ்ல வருது. நான் பைரவா படம் பார்த்தேன், பீஸ்ட் இப்போ ரீசெண்டாக பீஸ்ட் போச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு படமும் வருது ஒவ்வொரு சண்டேல. நோட்டீஸ் பண்ணுங்க.
இப்போ இந்த கரூர் இன்சிடென்ட் நடந்தது. அப்போ வந்து ஒரு வீடியோ நான் பார்த்தேன், ஒரு பாட்டு.
ஒரு ஊரே சுடுகாடு அழிச்சானே அணிலோடு அவன் தானே குணநாயகன்.
ஓகே, இதுக்கு மேலே நான் அதை போட விரும்பலை.
இல்லை போட்டாலும் என் வீடியோவில் நான் தூக்கிடுவேன்.
ஆனால் இது பண்ணது டிஎம்கே சென்னை. இது வந்து அஃபிஷியல் அக்கௌண்ட், not even யாரோ வந்து ஃபேன் பண்ணதோ இல்லை வந்து சும்மா ஜோக்குக்காகவோ ஆக்டர் ஃபேனோ யாரும் பண்ணல. அஃபிஷியல் அக்கௌண்ட்ல போட்ட போஸ்ட். நான் பேசுறது அஸ் அ பப்ளிக்காக நான் பார்க்கும்போது என்னை ஏன் இது அனாய் பண்ணுதுன்னு தான் நான் சொல்றேன். நாற்பது பேர் இறந்துருக்காங்கன்னா அந்த ஒரு அவங்களுக்கு மரியாதை கொடுத்தாச்சு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாம இருங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன். Don't make everything and anything political.
நீங்கள் பொலிட்டிக்கல் பண்ணலையா? லாஸ்ட் வீடியோவில் என்ன சொல்லியிருந்தீங்க? நான் வந்து இவரோட வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு தான் நான் வந்து என்னோடய ஒப்பீனியனை நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ வந்து ஏதோ ஒரு ஷேர் சாட் மூலிமா ஷேர் ஆன வீடியோ பார்த்து நான் ரியாக்ட் பண்ணலை. ஆக்சுவலாக வந்து இவர் என்ன சொல்லி வச்சிருக்காருன்னா, விஜய் ஃபேன்ஸ்னால மட்டும்தான் இந்த பராசக்தி படம் ஓடாமல் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு சீரியஸாக புரியலை. ஏதோ நீங்கள் உங்களுக்கு ஃபேன்ஸ் இருக்குது, உங்களுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன சொன்னாலும் அது கரெக்டாக ஆகிடாது பிரதர். இப்போ ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னா அந்த படம் நமக்கு பிடிக்கணும், கதை பிடிக்கணும், அது பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வரணும். அதில் எதுவுமே இல்லைன்னா யாரும் பார்க்க மாட்டாங்க. பே பண்ணி பார்க்குறதுக்கு பத்து பைசா கூட ஒர்த் இல்லை அப்படின்னா யாரும் பார்க்க மாட்டாங்க. ஸோ அதுதான் மக்களோட ஒப்பீனியன். விஜயானா ஃபேன்ஸ் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுனால தான் பராசக்தி பார்க்காம இருக்காங்கன்றது கிடையாது. ஸோ நீங்கள் ஒரு தப்பான கருத்தை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் ஒரு விதமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறீங்க, அது உங்களுக்கு புரியுதா? இதனால ஓ இவங்க ஃபேன்ஸ் தான் காரணம் போல லைக் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒன் ஆஃப் the reason இந்த மாதிரி இஷ்யூவில் நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறீங்க. இவங்க வீடியோ போட்டாங்கன்னா இன்னொருத்தவங்க வீடியோ போடுவாங்க. ஸோ எனக்கு எனக்கு சே புரியலை. எனக்கு எவன் படமும் ஓடலைன்னா அதுக்கு காரணம் விஜய் தானா? என்னது இது, எனக்கு புரியலையே. ஆர்சிபி ஜெயிச்சதுக்கு வந்து விஜய் தான் காரணமா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது நீங்கள் சொல்கிறது. ஆர்சிபியும் எனக்கு பிடிக்கும், நான் ரீசன் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். எனக்கு அதுதான் எனக்கு இன்னும் புரியல. இவரை மட்டும் தப்பி தவறி சிபிஐ விசாரணைக்கு வந்து செந்தில் பாலாஜியை கூப்பிட்டாருன்னா என் என்ன வலிக்குதுன்னு சொல்லுவாருன்றதை எனக்கு யோசனையாக இருக்கு, ஒரே கியூரியாசிட்டியாக இருக்கு. இந்த முகத்தையாடா பயந்துட்டாரு, பதில் சொல்ல முடியாம திணறிட்டாருன்றீங்க. நானும் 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 பண்ணுவேன்.
ബസ്സിൽ വെച്ച് ലൈംഗിക അതിക്രമം നടത്തിയെന്ന ആരോപണം നേരിട്ട യുവാവ് ജീവനൊടുക്കി. കോഴിക്കോട് ഗോവിന്ദപുരം സ്വദേശി ദീപക്കാണ് മരിച്ചത്. ബസ്സിലെ വീഡിയോ ദൃശ്യങ്ങൾ സമൂഹമാധ്യമങ്ങളിൽ പ്രചരിച്ചിരുന്നു.
ஆக்சுவலாக வந்து இதில் இருந்தவர் வந்து இப்போது நோ மோர், உயிரோட கிடையாது. ஸோ அந்த கேஸ் என்னன்னு எல்லாருக்கும் ஆல்மோஸ்ட் தெரிஞ்சிருக்கும். ஸோ வந்து இதில் என் என்னோட ஒப்பீனியன் என்னன்னா, இப்போ நிஜமாகவே வந்து அந்த மாதிரி அவர் இடிச்சிருந்தாலும் சாகிறது ஒரு ஒரு சொல்யூஷன் கிடையாது, ஓகேவா? அந்த வீடியோவை நீங்களே பாருங்கள். நான் அந்த பொண்ணை வந்து தப்புன்னு நான் சொல்ல வரல. பட் எனக்கு என்னோட இது என்னென்னா, இப்படி எதுக்கு நீங்கள் எடுத்து வீடியோ எடுத்து போடுறீங்க? நீங்கள் வீடியோ எடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்குன்னா, நிஜமாகவே அந்த பர்சன் வந்து உங்ககிட்ட வந்து மிஸ்பிஹேவாக இருக்குது பண்ணுறாரு அப்படின்னா வாய் இருக்குது இல்லை, கேட்டிருக்க வேண்டியதானே. வீடியோ எடுக்கிற அளவுக்கு உனக்கு தைரியம் இருக்குன்னா வாயை வச்சு நீ கேட்டிருக்கலாமே. கேள்வி கேட்கறதுல என்ன இருக்குது? அங்கே சுற்றி இருக்கிற நாலு பேர் உனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டானா? அடித்து இறக்கியிருக்க மாட்டானா? அசிங்கப்படுத்தியிருக்க மாட்டானா? அந்த அசிங்கமே அவனால் வாழ்நாள் மறக்க முடியாமல் போயிடும். நீ வீடியோ எடுத்து ஒரு உயிர் போயிடுச்சு, அவன் நி அவர் நிஜமாவே இடிச்சாரா இல்லையான்றதே தெரியல. இறந்தவர் எழுந்து வந்து சொன்னாதான் நமக்கே தெரியும் அது உண்மையா பொய்யான்றது. எனக்கு தெரியல எப்படி அந்த குடும்பம் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதே என்னால் சொல்ல முடியல. இப்போது அவர் ஒரு ஃபேமிலி மேனாக இருக்கார், அவருக்கு ஒய்ஃப் இருக்கும், பொண்ணு இருந்தால் அம்மா இருந்தால் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். இ ஆக்சுவலாக இருக்காங்க, பட் அவங்க அவங்க அழுது பார்க்குறதே வந்து அவங்க அழுதுட்டு இருக்காங்க, அதை பார்க்குறதே நம்மளால் பார்க்க முடியல. என்ன சொல்கிறதுன்னு எனக்கு சீரியஸாக தெரியல. இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம், இந்த மாதிரி ஒரு தப்பு நடக்குதுன்னா பொண்ணுங்களாக இருக்கட்டும் பசங்களாக இருக்கட்டும் பண்ணுங்க, தப்பு கிடையாது. அதை வீடியோ எடுங்க, தப்பே கிடையாது. பட் நீங்கள் ஒரு வார்த்தைக்கு நீங்கள் ஒரு வார்த்தை கேட்டுடுங்க, நிஜமாவே நீ இந்த இன்டென்ஷனோட தான் நீ பண்ணியா அப்படின்னு அந்த பர்சன் பேசுறதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ வந்து அதுக்கப்புறம் நீங்கள் ஃபர்தராக நீங்கள் அதை அப்லோட் பண்ணுறீங்களோ இல்லை போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்குறீங்களோ உங்கள் வீட்டில் கா காமிச்சா அவனை செருப்படி வாங்க வைக்கிறீங்களோ அது உங்களோட விருப்பம், சரியா? இது இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். இந்த மாதிரி இன்னொரு உயிர் போகக்கூடாது. ஸோ பார்த்துக்கோங்க, அவ்வளோதான்.
ஸோ அவ்வளோதான் கைஸ் வீடியோ. இதில் ஒரு சில ஃபன் வீடியோஸ் இருந்தாலும் நம்ம ஒரு சில சிந்திக்க வேண்டிய வீடியோஸும் நான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே இந்த ரெண்டு இன்சிடெண்ட் தெரிஞ்சிருக்கும். ஸோ எனக்கு தெரியல, இதுக்கான ஒரு ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை கொண்டு வாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரியான கைண்ட் ஆஃப் இந்த மாதிரி போதைப் பொருள் யூஸ் பண்ணுறதுக்கு. அப்படி இல்லைன்னா எப்படி சொல்கிறது, ஒருத்தருக்கு ஒரு பாட்டில் இல்லை ஒருத்தருக்கு ஒரு சிகரெட் இந்த மாதிரி ஏதாவது வந்து இது பண்ணுங்க. ஸோ அப்போ தான் வந்து இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆகும். ஒருத்தர் சாதாரணமாக பண்ணுறதுக்கும் ஏதோ ஒரு போதைப் பொருளை போட்டுட்டு பண்ணுறதுக்கும் ஒரு தைரியம் வந்துடும். ஸோ அந்த தைரியம் நம்ம கொடுக்கக்கூடாது. ஸோ அதை தான் நான் சொல்ல வரேன். அவ்வளோதான் என்னோடய ஒப்பீனியன். நான் கரெக்டாக எடுத்து வச்சுருக்கேன் நான் நினைக்கிறேன். ஒருவேளை நான் ஏதாவது சொல்கிறதுல தப்பு இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதில் திருத்தப்பட்டு பார்க்க வேண்டியவங்க பார்த்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அவ்வளோதான் கைஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.